அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவர்கள் குறித்து பேச வேண்டாம், அதை நாம் கடந்து செல்லலாம் என்று தான் நாமும் இருந்தோம். ஆனால் நேற்று முன்தினம் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசியிருக்கக்கூடிய சில செய்திகள், சில கருத்துகள், அதை பற்றி பேசாமல் நாம் கடந்து செல்ல முடியாது. அப்படிப்பட்ட சில கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறார். என்றால் நாம் வருண்குமார் அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இல்லை. என்றால் அவரை நாம் எதிரியாக கருதலை. அவர் அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு சின்ன ஒரு புள்ளி தான். நாம் ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்தையே எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் அவரை போய் பேசணுமா? அது நமக்கு தேவையில்லை, கடந்து செல்லலாம் என்று தான் இருந்தோம். ஆனால் அவர் இந்த பிரச்சனை குறித்து பேசியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமார் அவர்களுக்குமான பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பமானது என்றால் என்று சொல்லி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்கிறது. அந்த பிரச்சனை உருவான நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வீடியோ போடுறாரு. அதில் தவறான தகவல்களை எல்லாம் சொல்கிறார். அதை தொடர்ந்து மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுகிறது. அந்த காரணத்திற்காக நாங்கள் துரைமுருகன் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தோம், சிறையில் அடைத்தோம், அவர் மேலே குண்டாஸ் போட்டோம். துரைமுருகன் மீது குண்டாஸ் போட்ட காரணத்தால் தான் நாம் தமிழர் கட்சிக்கும் எனக்குமான பிரச்சனை ஆரம்பமானது. அங்கே அதிலிருந்து தான் நாம் தமிழர் கட்சியினர் எனக்கு எதிரான விமர்சனங்களை எல்லாம் வச்சுட்டு வர்றாங்க என்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமார் அவர்களுக்குமான பிரச்சனை ஆரம்பித்தது ஆனால் துரைமுருகன் அவர்கள் மீது இவர் குண்டாஸ் போட்டதால் அல்ல. சும்மா போகிற போக்கில் நீங்கள் ஒரு செய்தியை பேசிட்டு போயிட முடியாது. இது போன்ற செய்திகளை உங்களுடன் பணியாற்றக்கூடிய காவல்துறை அதிக ஊழியர்களிடத்திலேயோ இல்லை உங்களை விட குறைவான ஒரு இடத்துல நீங்கள் சொன்னால் கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய காவலர்களிடமோ நீங்கள் சொன்னால் அவர்கள் அதை கேட்டு அப்படியே தலையசைத்து விட்டு கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் ஒரு கட்சியின் மீது ஒரு கருத்தை, ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிறீர்கள் என்றால் அது போகிற போக்கில் வச்சுட்டு போக முடியாது. அதனுடைய உண்மைத்தன்மையை பேச வேண்டும். இல்லை என்றால் அதை பேச வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் அதை பேசுவோம் என்றால் எங்களுக்கு அதை பேசுவதற்கான கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமார் அவர்களுக்குமான பிரச்சனை இந்த குண்டாசால் தான் வந்ததா என்று கேட்டால், அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சியினர் மீது ஏற்கனவே குண்டாஸ் போட்ட காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் மீதெல்லாம் பிரச்சனை வந்திருக்கணும் இல்லையா? ஆனால் நெடுமாறன் கார்த்தி அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டது, ஆனால் கடல் தீபன் அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டது. எந்த அதிகாரி போட்டார் என்றாவது தெரியுமா யாருக்காவது? அந்த அதிகாரிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏதாவது பிரச்சனை வந்ததா? நாம் தமிழர் கட்சி அந்த அதிகாரிகளை குறித்து இது போன்று ஏதாவது விமர்சனங்களை வைத்ததா? இல்லை. அப்போ ஏன் வருண்குமார் அவர்கள் மீது மட்டும் இந்த விமர்சனம் வருகிறது, நாம் தமிழர் கட்சியால் விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது என்றால், ஆனால் துரைமுருகன் அவர்கள் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அவருடைய அலைபேசி கைப்பற்றப்படுகிறது காவல்துறையால். அந்த அலைபேசியில் இருந்த தகவல்கள் வெளியே வர ஆரம்பிக்கிறது. ஒரு காணொலி வெளியாகுது.
திமுகவுடைய IT wing தான் அதை எடுத்து பரப்புகிறார்கள். அண்ணன் ஹுமாயூன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஒரு காணொலி, அண்ணன் துரைமுருகன் அவருடைய அலைபேசியில் இருந்த காணொலி. அந்த காணொலி வெளியாகுது. அந்த காணொலி எப்படி வெளியானது? காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அலைபேசியிலிருந்து தகவல்கள் வெளியாகிறது என்றால் எப்படி வெளியாகிறது என்கிற கேள்விகளை கேட்டுதான் இந்த பிரச்சனை ஆரம்பமானது. குண்டாசில் போட்டதால் அல்ல, அதை அப்படி மூடி மறைக்கக்கூடாது. தகவல் எப்படி வெளியானது, தனிப்பட்ட ஒரு நபருடைய அலைபேசியிலிருந்து தகவல் எப்படி வெளியானது என்கிற கேள்விதான் இந்த பிரச்சனைக்கான ஆணிவேர். இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்போது தொடங்கியது இப்போது வரைக்கும் அந்த அலைபேசியிலிருந்து வெளியாகக்கூடிய தகவல் தான் பிரச்சனையாக இருக்கிறது. சமீபத்தில் கூட அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டார் இல்லையா, தென்காசியில் வைத்து. அப்போது கூட அவருடைய அலைபேசி காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. இவர் தலைமையிலான காவல்துறை தான். அப்போ அதிலிருந்து அந்த அலைபேசியில் இருந்த உரையாடல்கள், தனிப்பட்ட உரையாடல்கள், செய்திகள் எல்லாமே ஒவ்வொன்றாக வெளியாகிறது. எப்படி வெளியாகிறது என்றால் திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் வெளியிடுகிறார்கள். காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அலைபேசியில் இருந்த தகவல்கள் திமுகவினுடைய ஐடி விங்குக்கு எப்படி போகுது? அப்போ எந்த அதிகாரி மூலமாக போகிறது? நீங்கள் தான் கைது செய்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு தெரியாமல் போகிறதா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை எந்த இடத்திலையுமே வருண்குமார் அவர்கள் இதுவரை சொன்னதாக தெரியல. இது ஒன்றுதான் வருண்குமார் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான ஆரம்பம். இப்போது வரைக்கும் இந்த பிரச்சனை அப்படியே இழுத்துட்டே போயிட்டு இருக்குன்னா இப்போது வரைக்கும் தகவல்கள் கசிய விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த அலைபேசி எதையுமே இன்னும் ஒப்படைக்கப்படலை நாம் தமிழர் கட்சியினரிடம். ஏன் ஒப்படைக்கலை? சமீபத்தில் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தென்காசியில் வைத்து கைது செய்யப்பட்டார் இல்லையா? அப்போ அவரை சிறையில் அடைப்பதற்காக நீதிபதி முன்னால் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. நீதியரசர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை அவரை வந்து சிறையில எல்லாம் அடைக்க முடியாது, அவருக்கு நான் ஜாமீன் கொடுக்குறேன்னு சொல்லி வெளியே விட்டுட்டார். சரி, வெளியே விட்டுட்டார் இல்லையா நீதிபதி, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த அலைபேசியை கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஏன் கொடுக்கல? அந்த அலைபேசியில் என்ன ஆதாரம் இருக்குன்னு நீங்கள் அந்த அலைபேசியை வாங்கி வைத்திருக்கிறீர்கள்? அந்த வழக்கு என்ன, ஏதாவது வெடிகுண்டு வழக்கா, தீவிரவாத வழக்கா, இல்லை வேறு ஏதாவது கொலை வழக்கா? இந்த வழக்குக்காக ஏதாவது புலன் விசாரணை செய்யணுமா? ஒரு பாட்டை பாடினார் கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு பாட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். அந்த பாடலுக்காகத்தான் கைது என்றால் எதற்கு அலைபேசி? எதுக்கு அலைபேசியை வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே. இதில் என்ன கூடுதலான ஒரு கேள்வி நமக்கு எழுது அப்படின்னா, அந்த சம்பவம் எங்கே நடக்குதுன்னா விக்கிரவாண்டியில் நடக்குது. அப்போ கைது செய்ய வேண்டியது யார்? விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய காவல்துறை தானே கைது செய்யணும். திருச்சியிலிருந்து வருண்குமார் அவர்கள் ஏன் கைது செய்ய வேண்டும்? இங்கிருந்து ஒருத்தர், திருச்சியிலிருந்து ஒருத்தர் கிட்ட இருந்து புகாரை வாங்கி இவர் கைது பண்ணுறாரு. இது இந்த வழக்கில் மட்டுமல்ல, திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ எல்லோரையும் இப்படிதான் இவரை வைத்து தான் கைது செய்யக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார்கள். சவுக்கு சங்கர் அவர்களுடைய அலைபேசி, அதிலிருந்து தகவல்கள் கசிகிறது. எப்படி கசிகிறது? யார் கசிய விட்டது?
ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் அவருடைய அலைபேசி, அவருடைய மகளுடைய ஒரு உரையாடல் ஒன்று வெளியானதாக எல்லாம் செய்திகள் வந்தது. இதெல்லாம் எப்படி வெளியாகுது? எப்படி வெளியாகுது? அப்போ திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுடைய அலைபேசிகளை எல்லாம் பறித்துவிட்டு அதிலிருந்து தகவல்களை எல்லாம் வெளியிடுகிறீர்கள் என்றால் இது எப்படி நம்ம பார்ப்பது? எப்படி பார்ப்பது? அப்போ இந்த விமர்சனம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது வருண்குமார் அவர்கள் மீது. இல்லை, நான் அதெல்லாம் வெளியிடவே இல்லை என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் யார் வெளியிட்டது? அந்த அலைபேசிகள் எதுவுமே இதுவரை கட்சியினரிடம் ஒப்படைக்கப்படவில்லை, காவல்துறையினுடைய கஸ்டடியில் தான் இருக்கிறது. அப்போ எப்படி வெளியானது? அப்போ அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இப்போ இதையெல்லாம் கேட்டதுக்கு தான் இவர் என்ன பண்ணார், ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய ஒரு மாநாட்டில் போய் நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத கட்சி என்று சொன்னார். எப்படி நீங்கள் பிரிவினைவாத கட்சின்னு சொல்லுவீங்க? ஒரு அரசியல் கட்சியை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை பிரிவினைவாத அமைப்பு என்று எப்படி நீங்கள் சொல்வீர்கள்? அதை சொல்வதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கிறதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை இப்படி ஒரு விமர்சனத்தை வைப்பதற்கு தயங்கும் ஒரு காவல்துறை அதிகாரி, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, நீங்கள் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை எப்படி இப்படி சொல்லுவீங்க நீங்கள்? நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, நேற்றைய தினம் ஒரு செய்தியை பார்த்தேன். திமுக அரசுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டார் என்கிற காரணத்திற்காக ஒரு காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் என்று. சரி, அந்த காவலர் சஸ்பெண்ட் செஞ்சிட்டீங்க. இவர் ஒரு சார்பு நிலைப்பாட்டோடு ஒரு அரசியல் கட்சி மீது வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறார். சமூக வலைதளங்களில் வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். இவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் திரள் நிதி என்கிற ஒரு ஹைலைட் போட்டு ஒரு ஃபோல்டர் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதில் நிறைய காணொலிகள் எல்லாம், ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி குறித்த செய்திகளை எல்லாம் அந்த திரள் நிதியில் தம்ஸ் டவுன் போட்டு வச்சிருக்கிறார். வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சியினருக்கு சமூக வலைதளங்களில் வெளிப்படையாக மிரட்டுறாரு, வெளிப்படையாக சீண்டுகிறார். இப்போ நேற்று முன்தினம் பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்களை அவ்வளவு பேசுகிறார். மன்னிப்பு கேட்பதற்கெல்லாம் அண்ணன் seeman வந்து எனக்கு என்னிடம் ஆள் அனுப்பினார் ஒரு தொழிலதிபரை எல்லாம் என்று. அதற்கு அண்ணன் seeman அவர்கள் தெளிவான பதிலை கொடுத்தார். ஆள் அனுப்பியது நான் இல்லை, அவர் தான் ஆள் அனுப்பியது. என் முன்னாடி வந்து நேருக்கு நேர் என் முகத்தை பார்த்து அவரால் பேச முடியுமா என்று கேட்டார். பேச முடியுமா? சும்மா போகிற போக்கில் எதையாவது பேசிட்டு போகக்கூடாது இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரி என்றால் அதற்கான கண்ணியம் இருக்கிறது. அந்த கண்ணியத்தை, அந்த கட்டுப்பாட்டை பாதுகாக்கணும் இல்லையா, காக்கணும் இல்லையா? நீங்கள் படித்து வந்தேன், நான் ரொம்ப உழைச்சி வந்தேன், என்னை வந்து அவர் வந்து காக்கி சட்டையை வச்சுட்டு வந்து மோத சொல்கிறாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், நான் எதுக்கு அப்படி போனோம் என்று. நீங்கள் படித்து வந்தீர்கள், உங்களுடைய படிப்பிற்கான ஒரு அங்கீகாரமாகத்தான் ஐபிஎஸ் கிடைத்தது, அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, அதை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செய்ய வேண்டிய வேலையை தான் நீங்கள் செய்கிறீர்களா என்கிற கேள்வியை உங்களுக்குள் நீங்கள் எழுப்பிக் கொள்ளுங்கள். எத்தனையோ அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை நாமும் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு வெளிப்படையாகவே ஒரு அரசியல் கட்சியை இப்படி வந்து சீண்டக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரி வந்து நம்ம பார்த்ததில்லை. அப்போ இவருடைய செயல்பாடுகளெல்லாம் பார்க்குறப்போ உண்மையிலேயே இவர் ஒரு காவல்துறை அதிகாரி போன்று செயல்படுகிறாரா, இல்லை ஒரு கட்சியினுடைய ஒரு நிர்வாகி போன்று செயல்படுகிறாரா என்கிற சந்தேகம் தான் நமக்கு எழுகிறது. பார்க்கிற மக்களுக்கே அந்த சந்தேகம் தானே எழுகிறது. இல்லை, இப்படி ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு அரசியல் கட்சியை குறித்து இப்படி பேசலாமா வெளிப்படையாக? நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வழக்கெல்லாம் தொடரப்பட்டிருக்கிறது. சட்ட ரீதியான போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். அது நம்ம அதை விட போகிறதாக இல்லை. ஏன்னா அவர் சட்ட ரீதியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர் இறங்குகிறார். நாமும் எடுப்போம், பார்ப்போம் யாருடைய பக்கத்தில் நியாயம் இருக்கிறது என்று சொல்லி. ஒருவேளை இவர் நாம் தமிழர் கட்சியை இங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு எதிராக, ஒட்டுமொத்த காவல்துறை அமைப்புக்கும் எதிராக திருப்புவதற்கான வேலை செய்ய வேண்டும் என்று இதை செய்கிறாரா என்று நமக்கு தெரியலை. அவர் நினைத்திருக்கலாம், ஒருவேளை நம்ம ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நாம் நாம் தமிழரை எதிர்த்தால் எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளும் எதிர்ப்பார்கள் என்று. எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளும் அப்படி செய்ய மாட்டார்கள். உங்களுடைய இந்த செயல்பாடுகள் உங்களுடைய துறையில் இருக்கக்கூடிய நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கே பிடிக்குமான்னு தெரியல. என்றால் இது தேவையில்லாத வேலை இல்லை. மக்களுக்காக மக்கள் இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலும் அத்தனை போராட்டங்களிலும் மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இவருக்கும் அண்ணன் seeman அவர்களுக்குமான வித்தியாசம் ஒன்று தான். இவர் நேற்று முன்தினம் பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து அண்ணன் seeman அவர்களை கண்டபடிக்கு பேசினார். நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கான நீதி கேட்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டு கைது செய்யப்படுகிறார். இதுதான் அவருக்கும் அண்ணன் seeman அவர்களுக்குமான வேறுபாடு. இவருடைய செயல்பாடுகளை பற்றி கூடுதலாக தெரிந்து கொள்ளணும்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய வலையொலியில் ஒரு நேர்காணல் இருக்கிறது. திருப்பதி அவர்கள் கொடுத்த நேர்காணல். அவர் சொல்லியிருப்பார், திருப்பதி அவர்களை கஸ்டடியில் வைத்து என்னென்ன தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்பதை தாண்டி அண்ணன் seeman அவர்களை எந்த அளவிற்கு தனி மனித தாக்குதல், ஆபாசமான, கீழ்த்தரமான, ரொம்ப கொச்சையான, அநாகரிகமான ஆபாச தாக்குதலை எல்லாம் இவர் நடத்தினார் என்பதற்கான ஆதாரங்கள் எல்லாம் அவர் வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் நம்ம பேச முடியாது, வாய்க்கூசும் அந்த அளவிற்கு பேச்சுக்கள். நாம் தொடர்ந்து எழுப்பக்கூடிய கேள்வி ஒன்றுதான், மக்கள் மன்றத்தில் வைக்கக்கூடிய கேள்வியும் ஒன்றுதான். நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்படுகிறார்கள், அலைபேசி பறிமுதல் செய்யப்படுகிறது. அந்த தகவல்கள் எப்படி திமுக ஐடி விங்குக்கு செல்கிறது?